ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பூண்டு மிளகு மருந்து குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாய்க்கு உணர்த்தியாக குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்னா இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சளி இருக்கிறவங்களுக்கு இந்த குழம்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சளி எல்லாம் க்யூர் ஆகிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான பூண்டு மிளகு மருந்து குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சட்டியில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். கடலைப்பருப்பு ஸ்லோவாக தான் வறுபடும், அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு லைட்டாக வறுபட்டதுக்கு அப்புறமா மற்ற பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கோங்க. அப்பதான் ஈவனாக நம்மளுக்கு வறுபட்டு வரும். துவரம்பருப்பு மல்லி விதையையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாங்க. மிளகு குழம்புங்கிறனால மிளகு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கசப்படிக்க ஆரம்பிச்சிரும். எல்லாத்தையும் ஈவனா வறுத்து விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கலாங்க. நல்லா வறுத்து விட்டுக்கலாம். புளி வந்து நம்ம கரைச்சி சேர்க்க போறதில்ல, இந்த மாதிரி வறுத்து அரைச்சு சேர்க்க போறோம். இப்போ புளியையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இதோடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அஞ்சு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே ஒரே மாதிரி நல்லா வந்து வறுபட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு செவக்க வறுத்துட்டு நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேன். சூடோடையே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறம் அரைச்சிங்கன்னா மல்லி விதையெல்லாம் சரியா அரைப்படாது. இப்போ நான் இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுட்டேன், இருக்கட்டும். அதே சட்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயோ இல்லைன்னா தேங்காய் எண்ணெயோ சேர்த்து செஞ்சீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு சன்ஃபிளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கை அளவு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டை நான் முழுசாவே உரிச்சு சேர்த்துக்கிறேன். பெரிய பூண்டா இருந்தா நீங்க ரெண்டு ரெண்டா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பூண்டு முக்கால் வேக்காடுக்கு நம்மளுக்கு வதங்கிடணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அந்த ஆயிலேயே ஒரு நிமிஷம் போல பூண்டை நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே அந்த ஆயிலேயே நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி நான் ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறனால குழம்பு நல்லா திக்காகும். அதனால தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்ப மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க.
இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூடியெல்லாம் போட்டு வைக்க வேண்டாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு குழம்பு கொதி வந்ததுக்கப்புறம் இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வெல்லத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்துட்டேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு அந்த நுரையெல்லாம் அடங்கி நல்லா ஆயில் கக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமிங்ல ஸ்டவ்வை அணைச்சிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். குழம்போட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு இருக்கு. இன்னுமே நல்லா திக்காகும். இப்போ நான் ஸ்டவ்வை அணைச்சிட்டேன். மண் சட்டிங்கிறனால மறுபடியும் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நம்மளோட டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பூண்டு மிளகு மருந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க. சாதத்துல குழம்ப ஊத்திட்டு ஒரு டீஸ்பூன் நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ விட்டு சாப்பிட்டு பாருங்க பிசைஞ்சு, செம டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி ஹெல்த்தியான பூண்டு மிளகு மருந்து குழம்ப கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.